தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஈரோடு கிழக்கு அதிரடியாக மாற்றப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ஈரோடு கிழக்கு அதிரடியாக மாற்றப்பட்டார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வாக்கு பதிவு நடைபெறுகிறது. வாக்கு எண்ணிக்கை பிப்ரவரி எட்டாம் தேதி நடைபெறுகிறது. இந்த சூழ்நிலையில் திமுக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட நாற்பத்தி ஆறு பேர் களத்தில் நிற்கின்றார்கள். இவர்களில் யார் வெற்றி கனியை பறிக்கப் போகிறார் என்பது தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் ஈரோடு கிழக்கு தேர்தல் அதிகாரி அதிரடியாக மாற்றப்பட்டுள்ளார். ஈரோடு கிழக்கு தேர்தல் நடத்தும் தேர்தல் அதிர அதிகாரி அதிரடியாக மாற்றப்பட்டுள்ளார். பெங்களூரை பூர்வீகமாக கொண்ட ஒரு பெண்ணின் வேட்பு மனு ஏற்கப்பட்டது. இது சர்ச்சையாக பார்க்கப்பட்டது. அந்த மனுவை தேர்தல் அதிகாரி எப்படி ஏற்றார் என்பது தெரியவில்லை. இது பலத்த புகார் எழுந்தது. தேர்தல் அதிகாரி மேல் சந்தேகம் எழுந்தது. தேர்தல் அதிகாரி மேல் புகார் கூறினர். தேர்தல் ஆணையம் அதிரடி நடவடிக்கை எடுத்தது. ஈரோடு கிழக்கு தேர்தல் அதிகாரி மணீஷ் அதிரடியாக மாற்றப்பட்டுள்ளார். ஈரோடு கிழக்கு தேர்தல் அதிகாரி அதிரடியாக மாற்றப்பட்டுள்ளார். அவருக்கு பதிலாக ஸ்ரீகாந்த் என்பவர் தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். ஈரோடு தேர்தல் நடத்தும் அதிகாரி மணீஷ் மாற்றப்பட்டது அரசியல் காரணங்களுக்காகவா என்பது தெரியவில்லை.